திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எம்பிரான் திருஞானசம்பந்தர் மலரடிகள் போற்றி போற்றி. திருமுறை ஒன்று, பதிகம் ஐம்பத்தி ஆறு, திருப்பாற்றுறை, பண் பழந்தக்கராகம். திருச்சிற்றம்பலம். காரார் கொன்றை கலந்த முடியினர் சீரார் சிந்தை செல்லச் செய்தார். பாரார் நாளும் பரவிய பாற்றுறை யாராராதி முதல்வரே. நல்லாரும் அவர் தீயர் எனப்படும் சொல்லார் நல்மலர் சூடினார். பல்லார் வெண்தலை செல்வர் எம் பாற்றுறை எல்லாரும் தொழும் ஈசரே. விண்ணார் திங்கள் விளங்கு நுதலினர் எண்ணார் வந்தென் எழில் கொண்டார். பண்ணார் வண்டினம் பாடல் செய்பாற்றுறை உள்நாள் நாளும் உறைவரே. பூவும் திங்கள் புனைந்த முடியினர் ஏவின் நல்லார் எயில் எய்தார். பாவம் தீர்ப்புனல் மல்கிய பாற்றுறை ஓ என் சிந்தை ஒருவரே. மாகம் தோய்மதி சூடி மகிழ்ந்தனது ஆகம் பொன்னிறம் ஆக்கினார். பாகம் பெண்ணும் உடையவர் பாற்றுறை நாகம் பூண்ட நயவரே. போது பொன்திகள் கொன்றை பூனை முடி நாதர் வந்து என் நலம் கொண்டார். பாதம் தொண்டர் பரவிய பாற்றுறை வேதம் ஓதும் விகிர்தரே. வாடல் வெண்தலை சூடினர் மால்விடை கோடல் செய்த குறிப்பினார். பாடல் வண்டினம் பண்செய்யும் பாற்றுறை ஆடல் நாகம் அசைத்தாரே.
வெவ்வ மேனியராய் வெள்ளை நீற்றினர் யௌவம் செய்து என் எழில் கொண்டார். பௌவம் நஞ்சடை கண்டர்யம் பாற்றுறை மௌவல் சூடிய மைந்தரே. ஏனம் அன்னமும் ஆனவரு கேரி ஆன வண்ணத்து எம் அண்ணலார். பானல் நலம் மலர் விம்மிய பாற்றுறை வானவெள் பிறை மைந்தரே. வெந்த நீற்றினர் வேலினர் நூலினர் வந்தென் நன்னலம் வௌவினார். பைந்தன் மாதவி சூழ்தரு பாற்றுறை மைந்தர்தாம் ஓர் மணாளரே. பத்தர் மன்னிய பாற்றுறை மேவிய பத்து நூறு பெயரனை பத்தன் ஞான சம்பந்தனதின் தமிழ் பத்தும் பாடி பரவுமே. பத்தல் ஞான சம்பந்தனதின் தமிழ் பத்தும் பாடி பரவுமே. திருச்சிற்றம்பலம். எம்பிராட்டி மேகலாம்பிகை எம்பிரான் திருமூலநாதர் மலரடிகள் போற்றி போற்றி.